புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த சில நாட்களுக்கு முன் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக கிட்டத்தட்ட முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காலமாகி இருக்காங்க. இந்த நிலச்சரிவு திடீரென ஏற்பட காரணம் என்ன? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன? இதற்கு முன்னரும் இது போன்ற நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றதா? இந்த நிலச்சரிவு தற்போது உருவாக காரணம் என்ன அப்படின்னுட்டு விஞ்ஞானிகள் சொன்ன அதிர்ச்சி தகவல் ஒட்டுமொத்த மக்களையுமே அதிர வைத்திருக்கின்றது. அப்படி இந்த பகுதியில நிலச்சரிவு ஏற்பட காரணம் என்ன அப்படின்னுட்டு விஞ்ஞானிகள் சொன்ன அந்த முக்கியமான விஷயத்தை பற்றி தெல்ல தெளிவா பார்க்க போறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த நிலச்சரிவில் சிக்கி காலமான அந்த முன்னூற்றி ஐம்பது பேரின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். கேரளாவில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காலமாகி இருக்கக்கூடிய இந்த நிலச்சரிவு காரணமாக பார்த்தீங்கன்னா குறிப்பா வயநாடு, இடுக்கி, மலப்புரம் மாவட்டத்தில் நீலாம்பூர் ஆகிய பகுதிகளுக்கு இந்த நிலச்சரிவு அப்படின்றது புதிதல்ல அப்படின்ற மாதிரியும் தொடர்ச்சியா இந்த பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டு வருகின்றது அப்படின்ற அதிர வைக்கும் தகவலும் வெளியாகி இருக்கின்றது. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் இந்த பகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுகளிலும் கடும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கேரளா முழுவதும் பெரும் வெள்ளத்தை எதிர்கொண்ட போது வயநாடு தான் மிக மிக அதிக பாதிப்பை சந்தித்தது. நிலச்சரிவு அணைகளில் இருந்து உபரி நீரை வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் என்று மிக பெரும் அளவுல அபாயத்தை சந்தித்தது வயநாடு. வயநாடு மாவட்ட மண் பாதுகாப்பு அலுவலக விதிகளின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டாயிரத்து பதினெட்டு ஜூன் ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட முறை நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இவை மக்கள் வசிக்கும் பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளின் பாதிப்புகள் பதிவுகள் மட்டும்தான். காடுகளுக்குள் ஏற்பட்ட பதிவு என்ன என்று தெரியல அப்படின்னுட்டு கேரள மாநில பல்லுயிர் வாரிய அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. வயநாட்டின் முண்டகை, சூரல்மலை, மலப்புரத்தின் நீலாம்பூர் ஆகிய பகுதிகள் அப்போது அதிக சேதங்களை சந்தித்திருந்தது. இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய எந்த நிலச்சரிவிலும் இந்த மூன்று பகுதிகள் தான் அதிக இழப்புகளை சந்தித்திருக்கின்றது. மேற்கு வயநாடு முழுக்க மலைப்பகுதியாக இருப்பதாலோ அங்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் மண் இயல்பாகவே கெட்டித்தன்மையற்று மிருதுவாக இருப்பதாலேயும் அங்கு எளிதில் நிலச்சரிவு ஏற்பட்டுவிடும் அப்படின்ற மாதிரி நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க, ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் வடகிழக்கு மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது அதிக பருவமழையை பெறும் மாநிலமாக இருப்பது கேரளா மட்டும்தான். புவியியல் ரீதியாக கேரளா அதன் மேற்கே அரபிக்கடல் மற்றும் கிழக்கே மேற்கு தொடர்ச்சி மலை என்ற வகையில அமைந்திருப்பதால அதிக அளவிலான மழையை கேரளா பெறுகின்றது. இதனால ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான பருவமழை காலத்துல வயநாடு, இடுக்கி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் நிலச்சரிவு அதிகம் ஏற்படுகின்றது. தனித்தன்மை வாய்ந்த மழைப்பொழிவு, பாலக்காடு கணவாயால் பிரிக்கப்பட்ட செங்குத்தான சரிவு போன்ற கட்டமைப்புகளின் காரணமாக அங்குள்ள மலைத்தொடர் பகுதிகள் கடுமையான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு பேரிடர்களை எதிர்கொள்கின்றது. அடிப்படையிலேயே பார்த்தீங்கன்னா பருவகாலம் முழுக்கவே மிதமான மழை, அப்படி இல்லைன்னா தொடர்ந்து பரவலாக பெய்து கொண்டிருக்கும் மழை, இதன் காரணமாக ஈரப்பதம் நிறைந்த குளுமையான காலநிலை. இப்படிதான் இதற்கு முன்னாடி வயநாடு, இடுக்கி பகுதிகளினுடைய தன்மை இருந்தது. ஆனால் அது முற்றிலுமாக மாறி இப்போது பருவகாலம் முழுக்க பெய்ய வேண்டிய மழை ஒன்றிரண்டு நாட்களில் பெய்து விடுகின்றது. இந்த மாற்றம் அதிக நிலச்சரிவுகளுக்கு வித்திடுகின்றது என்று விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இந்திய வானிலை ஆய்வு மைய தரவுகளின்படி கேரள மாநிலத்தில் ஜூலை ஒன்று முதல் ஜூலை முப்பது வரை சராசரி அளவிலேயே மழை பெய்திருக்கின்றது. வயநாடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த முப்பது நாட்களில் சராசரியாக பதிமூன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கின்றது. நீண்ட கால அளவில் சராசரியாக பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்து விடுவதுதான் இங்கு இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனையே. தற்போது உள்ள மிக முக்கிய பிரச்சனை இதுதான். இதற்கு சான்றாக கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பேரிடரின் போது புத்துமலா பகுதியில் ஏற்பட்ட மோசமான நிலச்சரிவை சொல்லலாம். கல்பட்டாவிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் மேப்பாடிக்கு அருகே அமைந்துள்ளது இந்த புத்துமலா கிராமம். அங்கு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்று கடுமையான வெள்ளமும் நிலச்சரிவும் ஏற்பட்டது. அந்த நிலப்பரப்பின் மையப்பகுதியில் மலையின் மீது சில நூறு மீட்டர் உயரத்தில் தொடங்கிய நிலச்சரிவு சுமார் இரண்டு கிலோமீட்டர் வரை நிகழ்ந்தது. இந்த சம்பவத்தில் மொத்தமாக இருபது ஹெக்டேர் நிலப்பரப்பு கீழே சரிந்திருக்கின்றது. இந்த பேரிடருக்கு முந்தைய இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த பகுதியில சுமார் ஐநூறு மில்லி மீட்டர் மழை பெய்திருக்கின்றது. இப்போதைய பேரிடரிலும் இதே நிலைமைதான் ஏற்பட்டிருக்கின்றது. வயநாட்டில் நாற்பத்தெட்டு மணி நேரத்துல ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை மாத தொடக்கத்தில் இருந்தே மிதமான மழை பொழிவும் ஒருபுறம் இருந்து கொண்டே இருந்தது. இதனால் மலைப்பகுதி நன்கு ஈரப்பதம் கொண்டு நிறைந்திருந்தது. ஆகவே மலை சரிவுகளால் அதைவிட அதிக நீரை தாக்கு பிடிக்க முடியாததால சரிய தொடங்கிவிட்டது அப்படின்ற மாதிரியும் விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மண் அடர்த்தி மிக்கதாக இருப்பதால நிலச்சரிவு ஏற்படும் போது அதனால ஏற்படும் சேதங்களும் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கின்றது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பருவமழையின் போது ஏற்படும் கடுமையான நிலச்சரிவுகளுக்கு காரணமாக இத்தகைய பருவ காரணிகள் மட்டுமின்றி மனித தலையீடுகளையும் விஞ்ஞானிகள் சுட்டிக்காட்டியிருப்பதுதான் ஒட்டுமொத்த மக்களையுமே அதிர வைத்திருக்கின்றது. வயநாடு, இடுக்கி பகுதிகளின் சிக்கலான நிலவியல் கட்டமைப்பில் கூடுதலாக மனித தலையீடுகளும் ஒரு காரணியாக இருப்பதால் நிலச்சரிவு பாதிப்புகள் மேலும் தீவிரமடைந்திருக்கின்றது என்று விஞ்ஞானிகள் சொல்றாங்க. வல்லுநர்கள் விஞ்ஞானிகள் பொறுத்த வரைக்கும் காலநிலை நெருக்கடியால் அதிகரிக்கும் அதீத பருவ நிகழ்வோடு திட்டமிடப்படாத வளர்ச்சி போன்ற மனித காரணிகளும் இணைந்து கொள்வதால பேரிடர்களின் எண்ணிக்கையும் அவற்றின் தீவிரமும் அதிகரிக்கின்றது. வயநாட்டில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு, இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபது பேரிடர்கள் மட்டுமின்றி தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவு பேரிடரிலும் இந்த காரணிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஒரு நிலவியலின் தன்மையை மாற்றி அமைக்கும் போது அதன் இயற்கையான பாதுகாப்புகள் வலுவிழக்கின்றன. தீவிர வானிலை நிகழ்வுகளின் போது அவை நிலச்சரிவு போன்ற பாதிப்புகளுக்கு எதிர் செயலாற்றும் திறனை இழந்து விடுகின்றன. மிக முக்கியமாக இந்த பகுதிகள், அதாவது அபாயங்கள் நிகழ்ந்த இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட இந்த பகுதிகளை சூழலியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளாக அறிவிக்க வேண்டும் என்று விஞ்ஞானிகள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தாங்க. இதன் மூலமா சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தான மனித நடவடிக்கைகளையும் தடை செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலச்சரிவெல்லாம் தற்போது ஏற்படுவதற்கு முன்னரே விஞ்ஞானிகள் இந்த பகுதியை ஆய்வு செய்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, ஒரு சமயம் மேற்கு தொடர் மலை முழுவதையுமே மூன்று சூழலியல் மண்டலங்களாக பிரிக்க வேண்டும் அப்படின்ட்டு பரிந்துரைத்திருந்தாங்க. சூழலியல் மண்டலம் ஒன்னில் மேலதிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள், சூழலியல் மண்டலம் இரண்டில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள் மற்றும் சூழலியல் மண்டலம் மூன்றில் முக்கியமான சூழலியல் பகுதிகள். இதில் முதல் இரண்டு சூழலியல் மண்டலங்களில் மொத்த மலைத்தொடரின் எழுபத்தைந்து விழுக்காடு பகுதிகள் இருக்கின்றது. அடுத்ததா மண் அரிப்பிற்கு அடிப்படை காரணமாக இருக்கும் ஒற்றை பயிர் சாகுபடியை கைவிட வேண்டும் என்றும், காலாவதியான அணைகள், அனல் மின் நிலையங்கள் தொடர்ந்து செயல்படுவதை அந்த பகுதியில் இருப்பதை தடுக்க வேண்டும் என்றும் விஞ்ஞானிகள் சொல்லியிருந்தாங்க. காட்டு நிலங்களை வேறு பயன்பாடுகளுக்கு திருப்புதல், நதிகளின் போக்கை திசை திருப்புதல் போன்றவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்றும் விஞ்ஞானிகள் இதற்கு முன்னரே எச்சரித்திருந்திருக்காங்க. அகழ்விடங்கள், சுரங்கங்கள், அனல் மின் நிலையங்களை மேற்கு தொடர்ச்சி மலைக்குள் அனுமதிக்கவே கூடாது என்றும் சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுவும் மீறப்பட்டிருக்கின்றது. கேரளாவில் பாயும் சாலக்குடி நதியில் மாநில மின் வாரியம் திட்டமிட்டுள்ள அதிரப்பள்ளி நீர்மின் திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் விஞ்ஞானிகள் சொல்லியிருந்தாங்க.
மலைத்தொடரின் பாதுகாப்பு கருதி மேற்கு தொடர்ச்சி மலை சூழலியல் பாதுகாப்பு ஆணையம் அமைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த ஆணையம் மலைத்தொடரில் வாழும் மக்களையும் உட்படுத்தி அவர்களின் ஆலோசனைகள் பங்கெடுப்புகளோடு பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பழங்குடி மக்களை காட்டிலிருந்து வெளியேற்றுவதை தவிர்த்து காடுகள் பாதுகாப்பில் அவர்களுடைய பங்கெடுப்பையும் உறுதி செய்து அதற்கு ஊக்கத்தொகையும் வழங்க வேண்டும். இந்திய வன உரிமை சட்டத்தை மேற்கு மலைத்தொடர் முழுக்க முறையாக அமல்படுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் விஞ்ஞானிகள் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் விஞ்ஞானிகள் சொல்லி பல ஆண்டுகள் ஆன நிலையில இன்னமும் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அமைந்திருக்கக்கூடிய மாநிலங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. அப்படி செய்வது அங்கு வாழும் மக்களின் வாழ்வாதாரத்தை மோசமாக பாதிக்கும் அப்படின்றதனுடைய அடிப்படையில அதை திரும்ப பெற வேண்டும் என்றும் கர்நாடக அரசு சொல்லியிருந்தது. விஞ்ஞானிகள் சொன்ன இந்த விவரத்தை தெரிந்த சில முக்கிய புள்ளிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையின் இயல் தாவரங்களுக்கு இடையே வேர்கள் ஆழமாக சென்று மண்ணை கெட்டியாக பிடித்து வைக்கும் திறன் கொண்டது. ஒரு நிலம் அவற்றை இழந்தா, அந்த தன்மையை இழந்தா கடும் மழை பொழிவால் மண்ணின் ஈரப்பதம் அதிகரிக்கும் போது மண் சரிவு ஏற்படும். ஆனா விஞ்ஞானிகள் சொன்ன தகவல்களின்படி, விஞ்ஞானிகள் அளித்துள்ள அறிக்கையின்படி, பரிந்துரைகளின்படி அவர்கள் சொன்ன நடவடிக்கைகளை மேற்கொள்வதே இத்தகைய பேரிடர்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும், நிலச்சரிவை தடுக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் விவரம் அறிந்த முக்கிய புள்ளிகள் இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. வயநாடு பகுதிகளில் ஏன் அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படுது, நிலச்சரிவு ஏற்பட காரணம் என்ன அப்படின்ற மாதிரி விஞ்ஞானிகள் சொன்ன இந்த தகவல், விஞ்ஞானிகள் அளித்துள்ள இந்த பரிந்துரைகள் அனைத்தையும் அரசு ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ற நடவடிக்கைகளை எடுத்திருந்தா இந்த மாதிரியான ஒரு மோசமான சம்பவம் நிகழ்ந்து இருக்காது அப்படின்றது தான் உண்மையிலும் உண்மை. விஞ்ஞானிகள் சொன்ன இந்த முக்கியமான விஷயங்களையும் விஞ்ஞானிகள் சொன்ன இந்த பரிந்துரைகளை அரசு செயல்படுத்தாத இருப்பதை பற்றியும் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலச்சரிவை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வயநாடு நிலச்சரிவு சம்பந்தமாக விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த முக்கிய விஷயங்களை பற்றி, அந்த பகுதியில தற்போது ஏன் நிலச்சரிவு ஏற்பட்டது, இதற்கு முந்தைய காலகட்டங்கள்லையும் ஏன் அடிக்கடி அந்த பகுதியில மட்டும் நிலச்சரிவு ஏற்படுது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.